வணக்கம் விநாயகா சவுண்ட் ஸ்பீக்கர்ஸ். இன்றைக்கான வீடியோ என்ன 412 பாக்ஸ் மேக்கிங் தான். நமக்கு கஸ்டமர் வந்து இந்த வீக்கில் 3 செட்டுக்காரங்க நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. பாக்ஸு எல்லாத்துக்குமே ஒரே நேரத்தில் ஷீட் கட்டிங் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வந்து பாக்ஸ் அடிக்க முடியாதுன்றதுனால எல்லாருக்கும் வந்து ஒரே நேரத்தில் பாக்ஸை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஷீட் கட்டிங் ஆகிட்டு பேக் ஷீட் அடித்து எல்லாமே வந்து ஏர் ஹோல்ஸ் கட் பண்ணி எல்லாமே வந்து வலை அடித்து ரெடியாக இருக்குது. பாக்ஸ் அடிச்சிடலாம். இப்போது பாருங்கள், எல்லாமே பாக்ஸ் அடிச்சுட்டு ஃப்ரண்ட்டில் வந்து எல்லாமே ரீப்பர் காட்டின்னு இருக்கிறோம். ரீப்பர் காட்டி முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கா எல்லாமே ரெக்ஸின் ஓட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே ரெக்ஸின் ஓட்டிட்டு கஸ்டமர் வந்து இது கொஞ்சம் ஹெவியாக கேட்டிருக்கிறதுனால கார்னர் சப்போர்ட்டு எல்லாமே வச்சு கொஞ்சம் ஹெவியாக கொடுத்துருக்கோம். சைடு ப்ளூ கலர் ஆட் பண்ணி கேட்டதுனால வந்து எடப்பாடியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் சைடு ப்ளூ கலர் ஆட் பண்ணி கார்னர் சப்போர்ட் வச்சு ஹெவியாக கொடுத்தாச்சு. ஸ்பீக்கர் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னதுனால அவங்களுக்கு எம்டி பாக்ஸ் மட்டும் கொடுக்குறோம். கிருஷ்ணகிரிலேருந்து ஓம் சக்தி ஆடியோஸ் அவங்களுக்கு வந்து 2 ஜோடி வந்து லோடோட கொடுக்குறோம். அவங்க வந்து B+ ஸ்பீக்கர் கேட்டதுனால அதுக்கு வந்து B+ ஸ்பீக்கர் வந்து நம்ம சால்ட்ரிங் பண்ணி வச்சுருக்கோங்க. அது வந்து நம்ம ஃபைனல் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து பிளாக் கலர் பெயிண்ட் போட்டு சில்வர் ரவுண்ட் போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் பெயிண்ட் கலக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே பெயிண்ட் போட்டு எடுத்ததுக்கப்புறமேட்டுக்கா வந்து நம்ம இருக்கிற பாக்ஸ் எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. அவங்களுக்கு அவங்க ஸ்பீக்கரை வந்து அவங்க வச்சுருக்காங்கன்றதுனால எம்டி பாக்ஸ் மட்டும் நம்ம பார்சல் பண்ணி கொடுத்துடலாம். இந்த 2 ஜோடிக்கு மட்டும் B+ ஸ்பீக்கர் வந்து ஒயர் கனெக்ஷன் கொடுத்து நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த ஒரு ஜோடி வந்து தானிப்பாடியிலேருந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து அகுஜா ஸ்பீக்கர் வாங்கிட்டு வந்தார் கஸ்டமரு. ஒரு ஜோடி வந்து ஃபிக்ஸ் பண்ணி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஜோடி இருக்கிறத வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே வந்து இதுக்கும் ஒயர் சால்ட்ரிங் பண்ணி எல்லாமே வந்து ஸ்பீக்கர் ரெடியாக இருக்குது. இந்த பாக்ஸ் எல்லாமே வந்து நம்ம ரேப்பிங் பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக ஒவ்வொருத்தருக்காக வந்து டெலிவரி கொடுத்துடலாம். இப்போ அகுஜா ஸ்பீக்கர் வந்து நம்ம கொடுத்துடலாம். அகுஜா ஸ்பீக்கர் வந்து ஒன்று வந்து மிட்டு, ஒன்று வந்து வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 கேட்டிருக்கிறதுனால ஒன்று கீழே ரெண்டும் வந்து மிட்டு கொடுத்துருக்கோம், மேலே வந்து வாய்ஸ் ரெண்டும் கொடுத்துருக்கோம். நீங்கள் பாருங்கள், இது 200 வாட்ஸு, இதுவும் 200 வாட்ஸு, இது 100 வாட்ஸு, இது 100 வாட்ஸு. எல்லாமே வந்து ஈவனாக கனெக்ஷன் கொடுத்து எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். கஸ்டமர் வந்து ஸ்பீக்கர் அவங்களே வாங்கிட்டு வந்ததுனால நம்மளுக்கு வந்து ஃபிட்டிங் சார்ஜ் மட்டும் நமக்கு இருக்குது. ஃபிட்டிங் மட்டும் பண்ணி நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். எம்டி பாக்ஸ் தான் ஃபஸ்ட்டு கேட்டார். அப்புறமேட்டுக்கா வந்து நம்ம ஸ்பீக்கர் வாங்கிட்டு வரோம், நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால நம்மளும் வந்து ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுத்து எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு அவருக்கு வந்து டெலிவரி கொடுத்துடலாம் நம்ம. பாருங்கள், இந்த பாக்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இது வந்து அவருக்கு டெலிவரி கொடுத்த உடனே நம்ம வந்து நைட்டு நம்ம எடப்பாடிக்கு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாமே வந்து பேக்கிங் பண்ணி எல்லாமே ரெடி ஆகிடுச்சு எடப்பாடிக்கு கொடுக்குறதுக்கு. எடப்பாடிக்கு வந்து வண்டி வந்துருச்சு. பாருங்கள், எடப்பாடிக்கு வந்து இருக்கிறத வந்து ரேப்பிங் பண்ணி நம்ம வந்து பேக் பண்ணி நம்ம லோக்கல் வண்டிக்கார அண்ணாவே வராங்க நமக்கு ரெகுலராக வந்து டெலிவரி கொடுக்குறதுக்கு. அவங்கக்கிட்டே வந்து நம்ம வந்து பார்சல் ஆஃபீஸில் போட சொல்லிடலாம். பாருங்கள், அவர் தான் வந்து லோக்கலில் நம்ம வண்டிக்காரர். அது எல்லாமே பேக் பண்ணி ரெடியாக இருக்குது. எல்லாமே ஏற்றி விட்டாச்சு. பாருங்கள், எல்லாமே போய் புக்கிங் பண்ணிவிட்டு கஸ்டமர்கிட்ட வந்து எல்எல்ஆர் காப்பி கொடுத்துர்லாம். எல்லாமே வந்து பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங். இது போகிற வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.